ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வர்ற மார்ச் 23ஆம் தேதி IPL 12வது சீசன் தொடங்கி நடக்க இருக்கு. இந்நிலையில் கௌதம் கம்பீர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது 3 IPL கோப்பைகளை வென்றவர்கள் பட்டியலில் வந்து தோனி மற்றும் ரோஹித் சர்மா இருக்காங்க. இவங்களை ஒப்பிடும்போது கேப்டன்சியில் விராட் கோலி இன்னும் பலகால தூரம் செல்ல வேண்டும்னு கூறியிருக்காரு.
அதாவது 2013 IPL வந்து RCB அணியோட கேப்டன்சி எடுத்துக்கொண்ட விராட் கோலி தன்னுடைய தலைமையில் 2 முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கு RCB அணி. கடைசி 2 சீசன்களை பார்த்தீங்கன்னா 8 மற்றும் 6வது இடங்களை தக்க வச்சிருக்காங்க. இந்நிலையில் வந்து ஒரு IPL கோப்பையை கூட கோலி வெல்லவில்லை என்றாலும் RCB அவரை கேப்டன்சியிலிருந்து தூக்காமல் வைத்திருப்பதற்கு அவர் நன்றி கடன் பட்டிருக்கிறார் என்று கம்பீர் சாடியுள்ளார். இது தொடர்பாக கம்பீர் கூறியிருப்பதை இங்கு காணலாம். கோலி கேப்டன்சியில் இன்னும் நீண்ட தொலைவு செல்ல வேண்டும் என நினைக்கிறேன். அவர் உத்தி ரீதியாக சரியான கேப்டன் என்று நான் கருதவில்லை. இவர் IPL கோப்பையை வென்றதில்லை. ஆகவே IPL கோப்பையை வெல்லும் வரை அவர் சிறந்த கேப்டனாக முடியாது. ஏற்கனவே 3 முறை IPL கோப்பையை வென்ற கேப்டன்கள் இருக்கிறார்கள், அதாவது தோனி மற்றும் ரோஹித் சர்மா. ஆகவே கோலி இன்னும் நீண்ட தொலைவு செல்ல வேண்டும் என்று கருதுவதாகவும், ஆகவே இந்த நிலையில் ரோஹித் சர்மாவுடன் தோனியுடன் கோலியை ஒப்பிட முடியாது. கடந்த சில ஆண்டுகளாக RCB கேப்டனாக இருந்து வருகிறார் கோலி. ஆனால் கோப்பையை வெல்ல முடியவில்லை. எனவே RCB இவரை கேப்டன்சியிலிருந்து தூக்காமல் வைத்திருக்கிறது. இது அவரது அதிர்ஷ்டம். RCB நிர்வாகத்துக்கு அவர் நன்றி கடன் பட்டிருக்கிறார் என்றுதான் கூறுகிறார். ஒரு தொடரில் இவ்வளவு ஆண்டுகள் ஒரு அணியின் கேப்டனாக இருந்து கொண்டு கோப்பை வெல்லாமல் இருக்கும் கேப்டன்களை அரிது. இதுவரை RCB அணியை 96 போட்டிகளில் வழிநடத்திய கோலி 44 போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.